ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க, சமைக்கிற வேலையா, க்ளீன் பண்ணுற வேலையான்னு சொல்லி எனக்கு கேட்டிருந்தீங்க. அதுக்கு இந்த வீடியோவில் நான் பதில் சொல்கிறேன். அப்புறம் வந்து நீங்கள் வீடியோஸ்லாம் போடுறது உங்கள் ஓனருக்கு தெரியுமான்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அவங்களுக்கு வந்து தெரியாது, இது வரைக்கும் நான் சொன்னது கிடையாது. என்னோடய ஃப்ரெண்டுங்க இல்லை என்ன மாதிரி வேலைக்கு வராங்களா, அவங்க நிறைய பேர் வந்து இந்த டிக்டாக்ல ரீல்ஸ்லாம் போடுவாங்க. அப்போது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த வீட்டு குழந்தைங்கள்லாம் வந்து தூக்கி வச்சுட்டு வீடியோஸ் போடுவாங்க, அவங்களோட ஃபேஸ் காட்டி. அப்புறம் வந்து ஒரு சில பேர்லாம் என்னென்னா, இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி எனக்கு இந்த வீட்டில் வேலைலாம் கஷ்டமாக இருக்குது அப்படி இப்படின்னு டிக்டாக்ல இந்த மாதிரி சொல்லிலாம் வீடியோ போட்டிருக்காங்க. நான் நினைப்பேன், இவங்களே எந்த பயமும் இல்லாமல் அவங்கள பற்றி குறை சொல்கிறாங்க, அதே பயம் இல்லாத வீடியோஸ் போடுறாங்க, அவங்க வீட்டு குழந்தைங்கள ஃபேஸ் காட்டி வீடியோ போடுறாங்க, அதுலேயும் அவங்களுக்கு எந்த பயம் இல்லை. அவங்க வந்து என்னன்றாங்கன்னா, நான் கூட கேட்பேன், ஏன்டி இப்படிலாம் வீடியோ போடுறேன்னு சொல்லி கேட்டால், என்னோடய ஃபோனு நான் வீடியோ எடுத்து போடுறேன், அவங்களோட ஃபேஸ் காட்டியாக போடுறேன், எனக்கு ஒன்றும் பயம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்புறம் நான் நினைப்பேன், அவங்களே அந்த அளவுக்கு பயம் இல்லாமல் வீடியோஸ் போடும்போது நம்மளுக்கு என்ன. நான் வந்து இது வரைக்குமே வந்து என்னோடய ஓனரோடைய பசங்களோ அவங்க பேர குழந்தைங்களோ யாரை வச்சுமே நான் வீடியோ போட்டது கிடையாது, யாரோட வாய்ஸுமே அதில் இருந்து இருக்க கிடையாது. அதே மாதிரி இவங்கள நான் குறை சொல்லி ஒரு நாள் கூட வீடியோ போட்டதே கிடையாது. அதனால் வந்து எனக்கே ஒரு தைரியம், நான் வந்து அவங்கக்கிட்ட சொல்லவும் இல்லை. ஒரு வேளை அவங்களுக்கு தெரிஞ்சாலும் வந்து என்னோடய வீடியோஸ் பார்த்தாலும் எனக்கு பயமும் இல்லை, ஏன்னா அவங்கள பற்றி எந்த இடத்துலையும் நான் பதிவு பண்ணலை, அதனால் அவங்கக்கிட்ட சொல்லலை ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் விஷயம். அப்புறம் வந்து ஒரு சில பேர்லாம் வந்து எப்படின்னா, என்னோடய ஃப்ரெண்டுங்கள்லாம் ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க ஓனர்கிட்டலாம் ஜாலியாக பேசுவாங்க. ஒரு ஃப்ரெண்டு நிறைய பேர் நினைப்பாங்க வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, அவங்கக்கூடலாம் பேசவே முடியாது அப்படிலாம் கிடையாது. செம்ம ஜாலியாக இருப்பாங்க. ஏதோ ஒரு சில பேர் தான் அந்த மாதிரிலாம் பேசவே மாட்டாங்க, உருன்னு இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய பேர் ஜாலியாக பேசி சிரிப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க பண்ணுற டிக்டாக் வீடியோலாம் பார்ப்பாங்க, பார்த்து சிரிப்பாங்க, எதுவுமே சொல்ல மாட்டாங்க. நானும் வந்து எங்கள் ஓனர்கிட்ட சொல்லலாம். நான் எப்படின்னா, இப்போ மற்றவங்கள மாதிரி நான் கிடையாது. எங்கள் ஓனர் வந்து ஒரு மாதிரி ரொம்ப அமைதி, அதிகமாக பேசவே மாட்டாங்க. அவங்க ஏதாச்சும் கேட்குறதுனா என்னை கூப்பிட்டு கேட்பாங்க. நான் ஏதாச்சும் அவங்ககிட்ட சொல்லணுன்னா சொல்கிறேன், அவ்வளோதான். எக்ஸ்ட்ரா அந்த பேசுறது, சிரிக்கிறது, ரொம்ப ஜோக்கிங்காக இருக்குது அப்படிலாம் இருக்க மாட்டேன். அதனால் நான் போய்ட்டு இந்த மாதிரி வீடியோஸ் போடுறேன் அப்படின்னு அவங்ககிட்ட சொல்கிறதுக்கான நேரம் வரவே இல்லை. அப்படியே நானும் விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அவங்களுக்கு தெரியாது, தெரிஞ்சாலும் பிரச்சனை இல்லை. அப்புறம் வந்து நான் என்னென்ன வேலை செய்கிறேன்னா, நான் வந்து காலையில் எழுந்திரிப்பேன். எழுந்திரிச்சி ஃபஸ்ட்டு வீடு எல்லாமே பெருக்கிடுவேன். பெருக்கிட்டு தொடச்சிட்டு பாத்ரூம் கழுவிட்டு அப்புறம் வந்து அவங்களுக்கு போய் சாப்பாடு எடுத்துன்னு வருவேன். சாப்பாடு எடுத்துன்னு வச்சுட்டு அவங்க சாப்பிட்டாங்கன்னா அந்த பாத்திரம் எடுத்து கழுவுவேன், ஜூஸ் போடுவேன். அவங்க வந்து இதில் உங்கள் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, எல்லோரும் ஒரே டைம் சாப்பிட மாட்டாங்க. யோசிச்சு யோசிச்சு ஒரு ஒரு தடவை தூங்கி எழுந்துச்சி எழுந்துச்சி ஒன்று ஒன்றா கேட்பாங்க. அவங்க எல்லாத்துக்குமே வந்து ஜூஸாக, முட்டை, என்னென்ன வேணுமோ எல்லாமே நான் செஞ்சு கொடுப்பேன். சாப்பாடு வந்து சாப்பாடு செய்கிற வேலை மட்டும்தான் இல்லை, மீதி எல்லா வேலையும் இருக்குது. ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் செய்யணும்னா ஸ்நாக்ஸு, கொபுஸ் செய்யணும்னா கொபுஸு, அப்புறம் வந்து துணி துவைச்சி துணி அயரின் பண்ணுவேன், அது மடித்து எடுத்துன்னு போய் கபோர்டில் வைப்பேன், கபோர்டு அடுக்குவேன். இது எல்லா சமையல் வேலை தவிர மீதி எல்லா வேலையும் செய்வேன். ரெஸ்ட்டும் எனக்கு இருக்குது.
எங்கள் வீட்டு வேலை மட்டும் இல்லாமல் என்னோடய ஓனரோடைய பையன் வீட்டில் வந்து வேலை வேலை செய்கிறதுக்கு ஆள் இல்லை. அவங்க கூப்பிட்டாங்கன்னா அங்கேயும் போய் வேலை செய்வேன். அங்கே காசு எதுவுமே கொடுக்க மாட்டாங்க, ஃப்ரீ தான். அங்கேயும் போய்ட்டு நான் வேலை செய்வேன். இந்த இப்போ இந்த ஒரு வீடு க்ளீன் பண்ணுறேன் இல்லையா, இது வந்து என்னென்னா எங்கள் ஓனரோடைய இன்னொரு வீடு. இங்கே வந்து யாருமே இல்லை. அதுவும் வந்து பூட்டிகிட்டே கிடக்குமா, அதுவும் அப்பப்போ போயிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு வருவேன். ஃப்ரெண்டுங்களாம் வந்தாங்கன்னா கூட்டிகிட்டு போய் க்ளீன் பண்ணுவேன். க்ளீனிங் வேலை தான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய வேலை. இதுதான். என்னோடய ஃப்ரெண்டுங்களாம் வந்தால் செம்ம ஜாலியாக இருக்கும். அவளுங்க இல்லைன்னா நான் மட்டும் எல்லா வேலையும் செய்வேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே பாய். என்னோடய வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள்.